வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூர் வரலாறுல மறைஞ்சு போன ஒரு முக்கியமான ஆளுமைய பத்தி பார்க்க போறோம். அவர் பேரு உ ராமசாமி நாடார். வாங்க, அவரோட கதைய தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கதை எங்கேருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சிங்கப்பூரோட இருநூறாவது வருஷத்தை கொண்டாடுற சிங்கப்பூர் தமிழர் இருநூற்றுவர் புத்தகத்துல இருந்து தான். இது வெறும் ஒருத்தரோட கதை இல்லைங்க, இது ஒரு சமூகத்தோட பயணத்துல ஒரு முக்கியமான அத்தியாயம். சரி, வாங்க ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ஒரு ரொம்ப முக்கியமான கெஸ்ட வரவேற்கணும்னா என்ன செய்வீங்க? அதுலயும் ரொம்ப பிரம்மாண்டமா என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சிட்டீங்களா? சரி, இங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒருத்தர் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட வரவேற்கிறதுக்காகவே ஒரு புத்தம் புது ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கியிருக்காரு. யார் அந்த மனுஷன்? யார் அந்த கெஸ்ட்? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
முதல்ல அந்த ரோல்ஸ் ராய்ஸ் வரவேற்பு, அந்த நம்ப முடியாத சம்பவத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
அப்போ அந்த வரவேற்பு ஏற்பாடு பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம உ ராமசாமி நாடார் தான். வந்த கெஸ்ட் யாரு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்ம தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி. அவருக்காகவே ஸ்பெஷலா ஒரு புது ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கியிருக்காங்க. டேங்க் ரோட் ரயில்வே ஸ்டேஷன்ல பெரியார் இறங்கினதும் அந்த கார்ல ஏத்தி பின்னாடியே நூத்தி இருபது கார்கள் அணிவகுத்து ஒரு பெரிய ஊர்வலமே நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இதுவே நாடாரோட செல்வாக்கையும் செல்வத்தையும் நமக்கு பட்டவர்த்தனமா காட்டுது இல்லையா?
அப்போ இவ்ளோ பெரிய வரவேற்பை கொடுத்த அந்த உ ராமசாமி நாடார் அவர் யாரு? எப்படி இவ்ளோ பெரிய ஆளா ஆனாரு? அவரோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சது?
அவரோட கதை தமிழ்நாட்டுல மணச்சேங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருந்து தொடங்குது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்தவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல, அதாவது அவரோட இருபத்தி மூணு வயசுல சிங்கப்பூருக்கு வராரு. வந்த வெறும் பத்து வருஷத்துலயே மலையா முழுக்க ஜவுளி, மளிகைன்னு பல தொழில்ல பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிறார்.
அவரோட வளர்ச்சியில ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவருக்கு இருந்த ரெண்டு பட்டப்பேர்கள் தான். ஆரம்பத்துல கள்ளுக்கடை தொழில்ல இருந்ததால அவரை டேடி கிங்னு சொன்னாங்க. ஆனா அவரோட உழைப்பாலையும் சமூக சேவையாலையும் அதே மக்கள் அவரை தமிழர் செல்வர்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்களா அந்த மாற்றத்தை?
அவரோட பிசினஸ் ஒரே ஒரு துறையோட நிக்கல. ஜவுளி, மளிகை சாமான்கள், ரப்பர் தோட்டங்களுக்கு சப்ளை பண்றது, ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்ட்னு எல்லாத்துலயும் கால் பதிச்சாரு. சொல்லப்போனா அந்த காலத்துல சிங்கப்பூர் நகராட்சிக்கே அதிகமா வரி கட்டினது நம்ம நாடார் தானா?
அவரோட சொத்து மதிப்பு எவ்ளோ இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்பவே ஒரு பேச்சு இருந்துச்சாம், அவரோட மொத்த சொத்து எவ்வளவுன்னு அவருக்கே தெரியாதாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான செல்வந்தரா இருந்திருக்காரு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா?
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லட்டுமா? இந்த வரலாற்று நாயகனுக்கும் இன்னைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இவர் யாருன்னு தெரியுமா? நம்ம நடிகர் சரத்குமாரோட தாய் வழி தாத்தா இவருதான்.
சரி, இவ்ளோ சம்பாதிச்சாரே, அது எல்லாம் என்ன செஞ்சாரு? வெறும் பணத்தை மட்டும் சேர்க்கறது அவரோட நோக்கம் இல்ல. சம்பாதிச்சத மக்களுக்கும் சமூகத்துக்கும் அள்ளி கொடுத்த ஒரு பெரிய வள்ளலாவும் இருந்தாரு. அவரோட கொடைத்தன்மைக்கு சில உதாரணங்கள் சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல மலாயா போர் நிதிக்கு அவர் ஐயாயிரம் வெள்ளி கொடுத்திருக்காரு. அந்த காலத்துல இது ஒரு ரெக்கார்ட் டொனேஷன்னு பத்திரிக்கையெல்லாம் பாராட்டி எழுதியிருக்கு.
அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர் தமிழர் சீர்திருத்த சங்கத்துக்கு அப்போதைய மதிப்புல பத்தாயிரம் வெள்ளி பெருமான ஒரு கடைவீட்டையே பரிசா கொடுத்திருக்காரு. வெறும் பில்டிங்கை மட்டும் கொடுத்துட்டு அவரு வேலை முடிஞ்சதுன்னு நிக்கல, அதோட மெயின்டெனன்ஸ்க்காக இன்னொரு ஐயாயிரம் வெள்ளியும் கொடுத்திருக்காரு. பாருங்க அவரோட அக்கறை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு. அவர் எந்தெந்த அமைப்புகள்ல இருந்தாருன்னு பார்த்தா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்தியன் அசோசியேஷன், அகில மலாயா தமிழர் சங்கம்னு பல அமைப்புகள்ல தலைவராவும் புரவலராவும் இருந்து பெரிய சேவையாற்றியிருக்காரு. இப்போ அவரோட வாழ்க்கையோட கடைசி கட்டத்துக்கு வருவோம். அவர் செஞ்ச சேவைக்கு என்ன அங்கீகாரம் கிடைச்சது, அவர் நமக்கு விட்டுட்டு போன விஷயம் என்னன்னு பார்க்கலாம்.
அவரோட வாழ்க்கை ஒரு முழு வட்டத்தை பூர்த்தி செய்யுதுன்னே சொல்லலாம். ஏன்னா டாடி கிங்னு தொழில் ஆரம்பிச்சவரு கடைசியில அரசாங்கமே கொடுக்கிற மிக உயர்ந்த கௌரவமான சமாதான நீதிபதி, அதாவது ஜஸ்டிஸ் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற பட்டத்தை வாங்குற அளவுக்கு உயர்ந்தாரு.
அப்போ இந்த ஜஸ்டிஸ் ஆஃப் பீஸ்னா என்ன? அது சும்மா ஒரு பட்டம் கிடையாது. காலனித்துவ சிங்கப்பூர்ல ரொம்ப நேர்மையாவும் சமூகத்துல பெரிய அந்தஸ்துலயும் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கற ஒரு பெரிய பொறுப்பு அது. இதுவே அவர் மேல மக்கள் வச்சிருந்த மரியாதைக்கு ஒரு பெரிய சாட்சி.
இன்னொரு விஷயம் பாருங்க, அவருக்கு இந்த பட்டம் கிடைச்சத கொண்டாட பல அமைப்புகள் விழா எடுக்க முன் வந்தப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு விழா எடுக்கிற காச போர் நிதிக்கு கொடுத்துடுங்கன்னு சொல்லிட்டார். இது அவரோட அடக்கத்தையும் நாட்டுப்பற்றையும் தெளிவா காட்டுது.
ஆக உ ராமசாமி நாடாரோட வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுது? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நமக்காக மட்டும் வச்சுக்காம நம்ம நாட்டுக்காக, நம்ம மொழிக்காக, நம்ம மக்களுக்காக பயன்படுத்தினா அந்த புகழ் என்னைக்கும் அழியாதுங்கிறது தான்.
அவரோட கதை லாபத்துல ஆரம்பிச்சு ஒரு பெரிய நோக்கத்துல முடிஞ்சிருக்கு. அப்போ உண்மையிலே ஒரு வசதியான வாழ்க்கைனா என்ன? வெறும் பணம் மட்டும்தானா, இல்ல நாம வாழ்றதுக்கான அர்த்தம் தானா? இந்த கேள்வியோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.